சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் வணக்கங்கள் நான் உங்கள் குருமணி கண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சில் இருந்து சனி வக்ரம் எப்ப ஆக போகுது அதனால கடக ராசி அன்பர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்து தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியில அமர்ந்திருக்க கூடிய ஒரு சூழல் அவர் கும்பத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ವರ್ಷக்கு முன்ன ஆயிடுச்சுன்னு வைங்க அந்த சனி பகவான் இப்ப வக்ரம் ஆகறாரு எப்பவுமே வருஷம் வருஷம் சனி பகவான் வக்ரமா அவர் அந்த பன்னெண்டு மாசத்துல நாலரை மாசம் சனி தான் இருப்பார் எல்லா வருஷமும் ஸோ அப்படி இந்த வருடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் அப்படி சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலம் எப்போ அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வக்ர துவக்கமாகுது ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் பக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான் பக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது கடகராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் ஆல்ரெடி அஷ்டம சனியில் இருக்கக்கூடியது கடகராசி நிறைய சங்கடங்கள் தவிப்புகள் பிரச்சனைகள் நிறைய பார்த்துட்டு வந்தாச்சு தொழிலில் நிறைய ஏமாற்றங்கள் அதே போல வேலையில் அவ்வளவு டென்ஷன் பிரஷர் இருக்கலாமா வேணாமா பிடிக்கலாமா அப்படிங்கிற பல பலவிதமான சிந்தனைகள் ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஏகப்பட்ட தடைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே இருக்குது கடகத்துக்கு ஸோ அது நீடிக்குமா இல்லை அதுலேருந்து ஏதாவது ரிலீஃப் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் முதல்ல வக்ரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க இப்போது ஒரு ரெண்டு பைக் வந்து ஒரே ஸ்பீடில் போயிட்டு இருந்தால் ரெண்டும் ஒரே ஈவனாக போகும் ஒரு பைக் வந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு இன்னொரு பைக் வந்து ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீட்னா நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற வண்டியை அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற வண்டி ஈஸியாக தாண்டிடும் ஓவர்டேக் பண்ணிடும் இல்லையா அப்படி ஓவர் டேக் பண்ணும்போது வேகமாக போகிற வண்டியில் உட்காந்துருக்கக்கூடிய நபருக்கு மெதுவாக போகக்கூடிய வண்டி பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு தோற்றம் வரும் இல்லையா இப்போ வேகமாக போகக்கூடிய வண்டி பூமின்னு வைங்க மெதுவாக போகக்கூடிய வண்டி சனி பகவான்னு வைங்க இப்போ பூமி சனியை கிராஸ் பண்ணி போகுது இப்போ சனி தன்னோட இயல்பில் மெதுவா வந்துட்டு இருக்குது நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் சனி வந்துட்டு தான் இருக்கிறார் அவர் பின்னோக்கி எல்லாம் போகல ஆனா நம்மளுக்கு என்ன தெரியுது பூமியிலேருந்து பாக்குற நம்மளுக்கு அவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியுது இதுதாங்க பாக்குறோம் சிம்பிள் அப்போது இதுல இருக்கிற லாஜிக் என்ன இதுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு வண்டியும் பக்கம் பக்கம் போனா தான் அது பின்னோக்கி போற மாதிரி தெரியும் இல்லையா அப்போது சனி பகவான் பூமிக்கு பக்கத்துல எப்போ வர்றாரோ சனி பகவான் பூமிக்கு பக்கத்தில் எப்போ வர்றாரோ அப்பெல்லாம் வக்ரம் ஆவார் அதனால தான் வரிசை குறுக்கா நாலரை வருஷம் ஏன்னா பூமி சூரியனை சுத்திரக்கு ஒரு வருஷம் எடுத்துக்குதுன்னு சொன்னோம் அப்போது பூமி சனியை நோக்கி சனிக்கு கிட்ட போகிறது ஒரு நாலரை மாதம் ஒரு வருஷத்தில் அந்த நாலரை மாதம் அந்த நாலரை மாதம் அப்போது பூமிக்கும் சனிக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும் அப்போது பூமிக்கு சனியினுடைய ஒளி அதிகமாக கிடைக்கப்போகுது இவ்வளோதான் விஷயம் அப்போ பூமிக்கு சனியனுடைய ஒளி அதிகமா கிடைக்கிதுன்னா சனி ரொம்ப பலமாக போறாரு அதனாலதான் சொல்றோம் வக்ரம் பெற்ற கிரகங்கள் மிகுந்த பலம் வாய்ந்தவை அப்படிங்கறத சொல்றோம் இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரோம் சார் இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது அது நிறைய பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் மன ரீதியான பிரச்சனைகளும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது இதுக்கு முன்னாடி அப்படி இருந்துட்டு இருந்தது இப்போ வக்ரம் ஆகும்போது அந்த பிரச்சனைகளோ அந்த வழி வேதனைகளோ சற்று குறைவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம் பெருமிகம் சுட்டுக்கலாம் கடகம் எப்படிங்க எட்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் வக்ரம் அடையுது அப்படிங்கும் போது கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ்ட் ஆகிக்கலாம் பெருமகம் சுட்டுக்கலாம் ஓகே அப்படிங்கிறத இதனால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துடும் வேலை போற மாதிரி இருந்து லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் நீங்க தப்பிச்சிருவீங்க வேலை போற மாதிரி இருந்து இதுக்கப்புறம் என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இருப்போம் இல்லையா ஸோ அந்த சூழ்நிலையில இருந்து மறுபடியும் கம்பேக் ஆகி வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது ஆனா அந்த சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போறது வைக்கிற கிரகம் அங்க போய் லைட்டா காப்பாத்துறது அதாவது சூசைட் பாயிண்ட்ல கீழே தள்ளி விட்டு போட்டு கையை பிடிச்சி தூக்கி தூக்கிவிடும் வக்ரம் வருமான அமைப்புகளல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் ரொம்ப பெருசா காசு பண்ண வரல அப்படின்னாலும் ஏதோ ஒரு சமாளிக்கிற அளவுக்கு ஓகே நம்ம பண்ணலாம் முடியும் அப்படின்னு கொஞ்சம் சமாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் வருமானத்தை இந்த எட்டாம் இடத்துல சனி ஏற்படுத்தி தரும் ஆனா தேவையில்லாத வாக்குவாதங்களுக்குள்ள ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிடிவாத போக்குன வெளிப்படுத்தக்கூடாது பேச்சிலேயே பிடிவாக அந்த கொஞ்சம் தென்படும் அதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் வெளியூரில் வெளி மாநிலத்தில் வண்டி வாகனம் ஓட்ட போகிறீங்க இல்லை ரொம்ப தூரமாக டிராவல் பண்ண போகிறீங்க சேர்ந்தா அப்படி ஒரு ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து சேர்ந்தாப்படி ஓட்ட போகிறீங்க அந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்து தனித்து வண்டி ஏற்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா டூ வீலரோ ஃபோர் வீலரோ வாட் அவர் இட் இஸ் கொஞ்சம் அதில் நிதானம் வேணும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் சொல்லுது உணவில் கவனம் வேணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது அதே போல் உங்கள் உறவுகள்லேயோ நட்பு வட்டாரத்திலேயோ ரொம்ப நெருக்கமான தினம் பார்த்து பேசி பழகக்கூடிய அல்லது ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ரொம்ப நெருக்கமான நபர்கள் அவர்கள் மத்தியில் அவர்களுடைய உறவுக்காரங்களுக்கும் யாராவத்தும் கண்டிப்பாக கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதை நம்ம போய் இந்த காலகட்டம் நம்ம போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வருவோம் குழந்தைகளுக்கு படிப்புல ரொம்ப ரொம்ப கவனம் வேணும் அசால்ட்டாக இருக்க வேண்டாம் படித்ததை எழுதி பார்க்கணும் மறந்துடும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது அதே போல இந்த உயில் சொத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா முன்னோர்கள் சேர்த்து வைத்த தந்தை வழி சொத்து அந்த உயில் சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது உண்டான ஒரு சூழ்நிலையும் ஒரு வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அதே போல உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கிறோம் இல்லையா அந்த உடல் நல தொந்தரவுகளை கொஞ்சம் நீக்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோ இல்லை எக்ஸசைஸோ வாக்கிங் இந்த மாதிரி எதாவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் அதிகம் பண்ணும்போது உங்களுடைய உடல் தொந்தரவுகள் படிப்படியாக நீக்கப்படும் என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பாக கடகத்துக்கு வேணும் அந்த காலகட்டம் இல்லைன்னா எங்கே எந்த இடம் இயங்காமல் இருக்கோ அது இருக்கிடும் மறுபடியும் அது நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதுல எந்த காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க ஸோ அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுதல்களை செய்யாமல் இருக்கிறாரு ஆனால் நல்லதில் முழுசாக செய்வார் அப்படிங்கிறது கிடையாது கெடுதலை செய்யாமல் இருந்தாலே அது நன்மை தான் இல்லையா அப்போது கெடுதல்கள் குறைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இப்போ எட்டாம் இடத்துல சனி இருக்கார் அப்படிங்கும்போது தன்னுடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார் இப்போ பத்தாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை வந்தாச்சு அப்படிங்கும்போது என்ன நடக்கும் இங்கே அப்படின்னு பார்த்துட்டா வேலையில இருந்த டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக கூடிய ஒரு சூழல் ஏன்னா வக்ரம் பெற்று பார்க்குது கொஞ்சம் கம்மியாக கூடிய ஒரு சூழல் வெளியில ஏதாவது வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பாருங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த வேலையை விட்டா அடுத்த வேலைக்கு போயிடலாம்னு சொல்லி போற ஆல்ரெடி வே வேலையில இருந்து ஜம்ப் பண்ணிட்டு ஸோ அது வந்து நல்ல ஒரு அமைப்பாக இல்லாம கொஞ்சம் வேலைகள் இல்லாமல் வருமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை பணம்னா என்ன அப்படிங்கிறத புரிய வச்சிருப்பார் சனி பகவான் இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அந்த காலகட்டம் போடக்கூடிய ஹார்ட் ஒர்க்குக்கு அந்த எஃபோர்ட்டுக்கு தகுந்த ரிசல்ட்டு இந்த சனி வகர காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இல்லை ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் இவ்வளவு டஃபான விஷயங்களெல்லாம் வந்து சிங்கிள் சிங்கிள் மேனாக கொஞ்சம் நல்லாவே பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லி ஏதோ பதவி மாற்றமோ பதவி உயர்வோ வேலை பழுவோடு சேர்த்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரிங்களா ஸோ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகளில் சனியினுடைய பார்வை வக்ர பார்வை விழுகிறதுனால சில நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது மாமியாருக்கு கட்டாய உடல் தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லுது அடுத்தா பாருங்க எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையை பார்ப்பார் இரண்டாம் இடத்த சனி பாக்குறாரு அப்படிங்கும் போது வக்ரம் பெற்ற சனி பார்க்கும்போது பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும் யாருக்கும் ஜாமீன் போடுறதோ வாக்கு கொடுக்கறதோ இந்த வேலைகள்லாம் ஆகாது தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ள உள்ளே போகக்கூடாது தவறான பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக உடல் தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்கிறது அதே போல உங்களுடைய வருமானத்தை உறுதிப்படுத்துவதற்கான மிக முக்கியமான ஆதாரமான சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையும் சனி போது மட்டும் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஒரு சூழல் உங்களுக்கு அமையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும் காரணம் நம்மளுடைய பேச்சு தான் ரொம்ப பிடிவாதமாக கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசுவோம் அதனால நம்ம கிட்ட கொஞ்சம் யோசிச்சு பேசுவாங்க உறவுகள் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது எதிர்பாராத நேரத்துல தரும் வருமானமெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது தாமதமானாலும் உங்களுடைய காசு உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க உங்களை விட்டு போகாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க குடும்ப உறவுகளை கண்டிப்பா அனுசரித்து போகணும் கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை எப்படி செலவு பண்ணணுங்கிறத பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த செலவுகளை செய்கிறது நல்லது இல்லைன்னா வீண் விரையும் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு திடீர்னு அதிர்ஷ்டமாக கிடைச்ச பணத்தை கூட விரை செலவு பண்ணிடுவோம் ஸோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க பாருங்க இப்போ அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்குறாரு காதல் விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதுல சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது மூன்றாவதாக பாத்துட்டீங்கன்னா குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்யும்போது அது குழந்தை பேரை ஏற்படுத்தி தருவதற்கு வாய்ப்புகளை சொல்லுங்க குருவினுடைய பார்வையும் இருக்காங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் சனையனுடைய பார்வையும் இருக்கிறதுனால கர்ம புத்திரம் உண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிடலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்குண்டான உடைய சுய ஜாதகத்துல ஏழு ஐந்து ரெண்டு தொடர்பு விட்டு தசாபுத்திகள் நடந்ததுனா கண்டிப்பா குழந்தை பேர் அப்படிங்கிறது இந்த சனி வக்ர காலத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது குழந்தைகளுடைய உடல்நலம் அக்கறை வேணும் ஆனா குருவினுடைய பார்வை இருக்குதுனால அது பெருசாக பாதிக்காது காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகளை கொடுக்க அவ்வளவுதான் போடக்கூடிய திட்டங்கள் ரெண்டு மூணு டைம் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரி மாறிடும் ஸோ இது எல்லாமே கடகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்போ கடகராசிக்கு இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது சாரி சனி வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை தரக்கூடிய அமைப்புகள் இல்லை மாறாக ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் மீண்டும் நடக்காம பார்த்துக்குது உடல் உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை தவிர்த்து மற்ற நாள் எப்போ வேணாலும் பண்ணலாம் மேலும் கடகராசி என்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதவி முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்கள் நன்றி வாள்குளம் திருச்சிற்றம்பலம்